मुनि संकट हरण गोविंद वेंकटरमण मुकुंद संकट हरण गोविंद वेंकटरमण मुकुंद संकट हरण गोविंद वेंकटरमण मुकुंद संकर्षण मूलकंठ शंकर गुरु गुहानंद रंग पुरविहार जय कोदण्ड रामावतार रघुवीर श्रीरंग पुरविहार।
ஓம் அகில புவன ஜன்மஸ்தேன பங்காதி லீலே விதித விவித ஜகத்பூத பிராதரக்ஷைக தீக்ஷே ஸ்ருதி சிரசி விதீப்தே பிரம்மணி ஸ்ரீனிவாசே பவதம பரஸ்மின் ஸ்வமுஷி பக்தி ரூபः. ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச சுவாமியுடைய திவ்ய அலங்கார சேவை. வெங்கட்ரமண சுவாமி மீதி நாட்கள்ல வெங்கடேச பெருமாளாக பெரிய நாமம் சாத்திண்டு வெங்கடேச பெருமாளா இருக்கக்கூடிய நம்ம வெங்கடேச சுவாமி இன்றைய தினம் கூடாரவள்ளி உற்சவத்துல பெருமாளுக்கு முழுக்க தலை முதல் திருவடி வரை சுவாமிக்கு முழுக்க வெண்ணெய் காப்புல அலங்காரம். தேகம் முழுக்க கிலோ கணக்குல வெண்ணையை சாத்திண்டு சுவாமி குளிர்ந்த தேகத்துல சந்தோஷமா காட்சி தரார். சுவாமிக்கு இன்று விசேஷ அலங்காரமாக ரங்க மன்னனாக, ரங்கராஜனாக, ராஜகோபாலனாக அலங்காரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சன்னதியில என்ன கர்ப்ப கிரகத்துல என்ன அலங்காரம், என்ன மூர்த்தி இருப்பாங்களோ அந்த மூர்த்திய வெண்ணையில அலங்காரமா பண்ணிருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா சுவாமியோட திருவடி சேவை, ஸ்ரீரங்கநாத சுவாமி ராஜகோபாலனாக நின்னுட்டு இருக்கார். ஒரு கைய மடிச்சுண்டு ஒரு கையில ராஜா மாதிரி நின்னுட்டு இருக்கார். அதாவது இடையன் திருக்கோலம்னு சொல்லலாம். பசுமாடு மேல கைய வச்சுட்டு கையில ஜாட்டை வச்சுட்டு இருக்க மாதிரி ஒரு திருக்கோலம். ஆனா ஆண்டாள் பக்கத்துல கல்யாண திருக்கோலம்னு கூட இதை சொல்லலாம். இங்க பாத்தீங்கன்னா ஆண்டாள் மகாலட்சுமி தாயாருக்கு இங்க ஆண்டாளாக அலங்காரம் பண்ணியிருக்கோம். எந்த சன்னதியிலும் கருட பகவான பக்கத்துல சேவிக்க முடியாது. ஏன்னா இங்க கருட பூமாதேவி தாயாருக்கு கருட பகவானாக அலங்காரம். ஏன் கருட பகவான்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அங்க வானத்து மேல கருடன் பறந்துட்டு இருக்கும் போது ஆண்டாள் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றது எண்ணத்தை தெரிஞ்சுக்கிறார். அந்த எண்ணத்தை தெரிஞ்சின உடனே வைகுண்டத்துக்கு போய் பெருமாளை கூட்டிட்டு வர்றார். கருட வாகனத்துல கூட்டின்னு வந்து பெருமாளை திருக்கல்யாணத்துல அவரை சேவிக்கிறதுனால பெருமாள் கூப்பிட்டு பக்கத்துல மாப்பிள்ளை தோழனாக நிறுத்துறாங்க. மாப்பிள்ளை தோழனாக நிற்கிறார். அவர் பார்த்தீங்கன்னா நல்ல கை அவர் மேல வச்சுட்டு மாப்பிள்ளை தோழனாக நிற்கிறார். எந்த சன்னதியிலுமே கருடனை பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல பெருமாள் முன்னாடி இருக்கக்கூடிய கருடன் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பக்கத்துல மாப்பிள்ளை தோழனாக எந்த சன்னதியிலும் சேவிக்க முடியாத கோலம். இது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சன்னதியில, ஆண்டாள் பிறந்த இடமான ஸ்ரீவில்லிபுத்தூர் சன்னதியில கர்ப்ப கிரகத்துல என்ன சுவாமி இருக்காரோ அந்த சுவாமி அலங்காரம் பண்ணிருக்கோம்.
மங்களம் கௌசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனுராய சர்வபௌமாய மங்களம். ஆண்டாள் ரங்கமன்னார் கருடன் விசேஷ அலங்கார சேவை.
ॐ नमो.